என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய இடத்தில் உன் வாழ்க்கையிலேயே நீ பார்த்து விட்டாய். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கிறது. நீயும் சில நேரமெல்லாம் எதற்காக நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் இந்த அளவுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் இருக்கிறது, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்துவிட்டோம் என்பதற்காக இந்த அளவுக்கு போட்டியையும் பொறாமையையும் நம் மீது வைக்கிறார்கள் என்று நீயும் யோசித்து விட்டாய். என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீ நேர்மையான பாதையில் செல்கிறாய். ஒவ்வொரு இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மையாகத்தான் இருக்கிறாய். எந்த ஒரு இடத்திலும் நீ நேர்மையாக இல்லாமல் இல்லவே இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் எப்பொழுதும் ஒரே ஒரு விஷயத்தை யோசிப்பாய். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். யார் என்னத்தான் சொன்னாலும் நம் தவறான ஒரு முடிவுக்கு மட்டும் எப்பொழுதும் போகக்கூடாது. நிதானமாகவும் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு குறிக்கோளே. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று இருக்கிறாயோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாய். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீ செய்வது சரியில்லை, நீ எப்பொழுதும் எதற்காக இந்த எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னை மட்டும் தாராளமாக நம்பலாம். இந்த எப்பொழுதும் நான் இந்த வாராகி உனக்கு துணையாகவும் உனக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளையும் கொடுத்து உன்னை மேலும் மேலும் வளர்த்து விடுவேன். உன்னை நிச்சயமாக கீழே செல்ல அனுமதிக்கவே மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை விரதங்களும் இத்தனை பூஜைகளும் செய்வதற்கு காரணம் என்ன? நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே பாடுபடுகிறாய். உன்னுடைய தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ மேலும் மேலும் முன்னுக்கு வர வேண்டும் என்று நீ நினைப்பதற்கு காரணம் என்ன? எல்லோரும் நினைப்பது போல யாரும் என்னை கேவலமாக நினைத்துவிடக்கூடாது. நான் ஒரு தொழிலில் இருக்கிறேன், அந்த தொழிலில் நான் வெற்றி பெற வேண்டும் என்பது தானே. கண்டிப்பாக உன்னுடைய தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் வெற்றி என்ற ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாகவே அடைவாய். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ, யாரெல்லாம் இந்த பிள்ளை எப்படித்தான் ஜெயிக்கிறது என்று நானும் பார்க்கிறேன் என்று சவால் விட்டார்களோ, அவர்களுக்கு மத்தியில் நீ சவாலே விடாமல் ஜெயித்து நின்று காட்டத்தான் போகிறாய்.
உன்னுடைய பூரித்து நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பூரித்து போகும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தெளிவானது கிடைக்கும். அதிகமாக கஷ்டப்பட்டு விட்டாய், அதற்கு நானும் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன், கர்ம வினையை குறைக்கிறேன் என்று உன்னுடைய வாழ்க்கையில் சில சமயம் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து விட்டேன். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட கஷ்டமென்ற ஒரு விஷயத்தை நான் ஒருபொழுதும் கொடுக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன். எதிர்பாராத நேரத்தில் சில இன்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நீயும் எப்பொழுதும் என்னிடம் கேட்பாய், சந் கஷ்டம்தான் திடீர் திடீர் என்று வருகிறது, சந்தோஷமும் திடீர் திடீர் என்று வந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கூடிய விரைவில் வந்து சேரும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக நானே பூர்த்தி செய்வேன். யோசிக்காதே, இதெல்லாம் இந்த வாராகி செய்வாளா என்று நினைக்கவே நினைக்காதே. வாராகி செய்வேன், உன்னை வாழ வைப்பேன், உன்னை தூக்கி கரை நிறுத்துவேன். எதிர்பார்த்த விஷயங்களை விட எதிர்பார்க்காத நிறைய இன்பங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் கிடைக்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் துரோகங்களும் கண்ணீரையும் பார்த்த நீ இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பார்க்க போகும் ஒரே ஒரு விஷயம் இன்பங்கள் மட்டும்தான். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறுவதைக் கண்டு பொறாமைப்பட்டிருக்கிறார்கள். உன்னுடைய விடாமுயற்சியை பார்த்து இவள் எப்படித்தான் இப்படி விடாமுயற்சியோடு எல்லா விஷயத்தையும் செய்கிறாள் என்று பொறாமையோடு பார்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீ தோற்று போக வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலெல்லாம் நான் உன்னை வாழ வைத்து நிச்சயமாக உனக்கென்று ஒரு இடத்தை நான் நிலையாக தருவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லாமல் இருக்கிறதே என்று தானே கவலைப்படுகிறாய். எல்லாமே நிலையானதாக மாறும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வர இருக்கிறது. நிறைய நேரத்தில் நீ எப்பொழுதும் சோகங்களை கண்டாய். ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய முகத்தில் சிரிப்புகளும் உன்னுடைய முகத்தில் இன்பங்களை மட்டுமே நான் பார்ப்பேன். புரிகிறதா? இதில் ஏதாவது ஒரு சிறிய விஷயம் குறைந்தால் கூட என்னிடம் வந்து கேட்கலாம். அன்று அப்படி சொன்னீர்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஏன் கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் என்று என்னிடம் நீ வந்து கேட்கலாம். புரிகிறதா? தொழிலில் முன்னேற்றமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயத்திலோ உனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பணத்திலும் சரிதான், எந்த ஒரு சிறிய விஷயத்திலும் சரிதான், எந்த ஒரு தட்டுப்பாடுமே இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் துவங்கும் ஒவ்வொரு காலகட்டமும் இன்பமான காலகட்டங்களே.
துரோகிகள் அழிந்தார்கள், துரோகிகள் ஒளிந்தார்கள். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகும் ஒரே ஒரு விஷயமே இன்பங்கள் மட்டும்தான். இன்பம் என்ற ஒரு விஷயம் மட்டும் வாழ்க்கையில் நிரந்தரமாக ஒருவனுக்கு கிடைத்துவிட்டது என்றால் அவன் அடுத்து அடுத்து வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பித்து விடுவான். எப்பொழுது இன்பம் வரும் என்றால், நானாக ஒரு விஷயத்தை உனக்கு தருகிறேன் என்றால் அதனால் உனக்கு இன்பங்கள் வந்துவிடாது. உனக்கு பிடித்த விஷயத்தை நான் எப்பொழுது செய்து தருகிறேனோ அப்பொழுதுதான் உனக்கு இன்பங்களே வரும். அதனால் உனக்கு பிடித்த விஷயத்தை நான் செய்து தருகிறேன். உன்னுடைய காலங்கள் எப்பொழுதும் என்னுடைய கையில் இருக்கிறது. உன்னுடைய காலம் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருடைய வாழ்க்கையும் என்னுடைய கையிலேயே இருக்கிறது. சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் திருப்பத்தையும் நானே தருவேன். பல பேர் பலவிதமான வருத்தங்களோடு காயங்களோடு இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற்றம் அடைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலையும் இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய மனபாரத்தை குறைத்து உன்னுடைய இன்பத்தை முழுமையாக நிரந்தரமாக உன்னிடமே தந்து விடுகிறேன். எதையும் நினைத்து அழாதே. முதலில் எப்பொழுதும் சிரித்து கொண்டு எப்பொழுதும் என்னுடைய பிள்ளை மிக மிக சந்தோஷமாக இருக்க வேண்டும். சிரித்து கொண்டே இருந்தாலே போதும் தங்கமே, எல்லாமே மாறிவிடும். கவலையோடு இருக்கும் பொழுதுதான் எந்த வேலையை செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் போகிறது. சிரித்து கொண்டே இருங்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கிறது என்பதை நீங்களே பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை இதுவரைக்கும் நீ செய்யாமல் விட்டாய், எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போனது என்பதை யோசி. திரும்ப அது அனைத்தையும் உன்னால் அடைந்து கொண்டு வந்துவிட முடியும். யோகம், இன்பம் இது எல்லாமே உன் பக்கத்தில் தான் இருக்கிறது. சீக்கிரமாக யோகமும் இன்பமும் உன்னை தேடி தானாகவே வரும். எந்த ஒரு நிலையிலும் எதுவுமே கிடைக்காது என்று நினைப்பதை விட்டுவிட்டு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நம் வாழ்க்கையில் அடைவோம் என்று நம்புங்கள். நிச்சயம் அனைத்தையும் நானே பெற்றுத் தருகிறேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.